வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் சற்று பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம் என்பதை விட சில ஆதாரங்களை உள்ளடக்கிய விடயம் என்று நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காணொலியை வெளியிடுகின்றார். அந்த காணொலியில் மக்கள் சார்ந்த விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார். சில நேரங்களில் ஊழல்வாதிகளை குறித்து பேசுகின்றார். சில நேரங்களில் சாமியார்கள் எப்படி அரசியலை பாதிப்படைய செய்கிறார்கள் என்கின்ற விடயத்தை குறித்து பேசுகிறார். எனவே அவருடைய காணொலிக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லாத ஒன்றாக இருக்கிறது. வைத்தியர் அடுத்த காணொலியில் என்ன பேச இருக்கிறார் என்கின்ற கேள்விகளோடு ஒவ்வொரு காணொலிகளையும் மக்கள் பார்க்கக்கூடிய களங்கள் இருக்கின்றன. இன்றைய சூழலில் வைத்தியரால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில் மருத்துவர் ஒருவர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த ஒரு நோயாளியை தன்னுடைய தான் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு வர சொல்லி அங்கேயே அவர் மருத்துவம் பார்க்கக்கூடிய நிகழ்வும், அந்த மருத்துவத்திற்கு அவர் தனியாக பணம் பெறக்கூடிய ஒரு விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியை உள்வாங்கிய காணொலியைத்தான் அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த காணொலியை படம் பிடித்தவர் அந்த மருத்துவரோடு தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அந்த மருத்துவர் தகாத வார்த்தைகளை கொண்டு அந்த காணொலியை படம் பிடித்தவரை, அதாவது தகாத வார்த்தைகளால் அவர் இகழ்ந்து பேசியதான ஒரு செய்திகளையும் மருத்துவர் பதிவிட்டிருக்கிறார். இது அரசியல் களத்தில் மாற்றங்களை உருவாக்குமா என்கின்ற ஒரு கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது வைத்தியர் தெளிவாக தன்னுடைய அரசியல் பாதைகளை வடிவமைக்கிறார் என்பதை மட்டும் நம்மால் உறுதியாக நம்ப முடிகின்றது. ஒவ்வொரு மருத்துவமனைகளும் பல மாஃபியாக்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்து கொண்டிருக்கின்றன. அது எந்த நாட்டில் ஆனாலும் சரி, ஒரு மருத்துவமனை இயங்குகிறது என்றால் அந்த மருத்துவமனை ஒரு கட்டுப்பாட்டுக்குள், ஒரு குறிப்பிட்டவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் அந்த மருத்துவமனை இயங்கிக் கொண்டிருக்கும். நோயாளி என்று வருகின்றவர்களை பயங்காட்டி பணம் பறிப்பது என்கின்ற சித்தாந்தத்தை ஒரு சாரார் எடுத்துக்கொள்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் ஒன்றுமில்லாத விடயத்திற்கு அறுவை சிகிச்சை என்கின்ற களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்து விடுகிறார்கள். இந்த மாஃபியாக்கள் மத்தியிலே மக்கள் சிக்கிக்கொண்டு படுகின்ற இன்னல்கள் வார்த்தைக்குள் அடங்குவதல்ல. அரசாங்க மருத்துவமனைகளில் இது விதி விதிவிலக்காக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலும் இருக்கின்றது. காரணம், நம்மளுடைய வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய மருத்துவமனை இது, எனவே நமக்கான மருத்துவமனையாக இது இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலுமே இருக்கின்றன. அந்த நம்பிக்கையோடு தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு போகின்றார்கள். ஆனால் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கூட்டம், அந்த கூட்டத்திற்கு ஏற்ப அங்கு மருந்து இருக்குமா? அதற்கு ஏற்ப அங்கு வைத்தியர்கள் இருக்கிறார்களா? அதற்கு ஏற்ப ஊழியர் செய்த ஊழியம் செய்வதற்கான ஊழியர்கள் இருக்கிறார்களா என்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் நாம் போகின்ற பொழுது அரசியல்வாதிகளை நாம் வேறொரு கோணத்தில் தான் பார்க்க தோன்றும். காரணம், அதற்கான ஒரு அடிப்படை வசதிகள் கண்டிப்பாகவே இருக்காது.
அங்கு வருகின்ற அந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை கிடைத்துவிட்டால் அது பெரிய பாக்கியம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு மருத்துவமனையில் நடந்த சில விடயங்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டார். இந்த மருத்துவமனையில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. நான் ஒரு மருத்துவரால் என்னால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வரக்கூடியவர்கள் படுகின்ற இன்னல்கள், அவர்களுக்கு சரியாக சிகிச்சை கொடுக்காத ஒரு நிலைமை, அது அவர்களுக்காக வரக்கூடிய அந்த மருந்துகள் வேறொரு கோணத்தில் விற்பனை செய்யக்கூடிய களங்கள், இவைகளையெல்லாம் பார்த்து என்னால் பொறுக்க முடியவில்லை என்று மருத்துவர் அவர்கள் இந்த மாஃபியாக்களை மையப்படுத்திய செய்திகளை வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்த பொழுது அது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது என்பது நிஜம். எந்தவித ஒரு விளம்பரமும் இல்லாமல் திடீரென்று ஒருவர் வந்து இந்த மருத்துவமனையில் இவ்வளவு அட்டூழியங்கள் நடக்கிறது என்கின்ற விடயத்தை வெளியே வைத்த பொழுது மக்கள் துடித்து போனார்கள் என்பதுதான் நிஜம். இந்த மருத்துவமனையில் தானே நாம் இத்தனை நாள் போய் சிகிச்சை எடுத்தோம் என்கின்ற எண்ணம் அவர்கள் மனதிலே உருவாக தொடங்கியது. எனவே மருத்துவமனையின் நிர்வாகத்திற்கும் வைத்தியருக்கும் இடையே ஒரு கருத்து மோதல்கள் ஆரம்பித்தன. இந்த கருத்து மோதல்கள் வழக்கு வரை சென்றது. வைத்தியர் மீது பல வழக்குகளும் பதிவானன. அதன் பின்பும் வைத்தியர் தான் சார்ந்த அந்த பயணத்தை அவர் நிறுத்தவில்லை. தான் எந்த கோணத்தை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த கோணத்தை நோக்கி அவர் தொடர்ச்சியாகவே பயணித்துக் கொண்டு இருக்கிறார். இந்த சூழலில் அவர் தேர்தலில் நின்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மாறிவிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினராக மாறிய பின்பு நாடாளுமன்றத்தில் என்னென்ன விடயங்கள் நடைபெறுகிறது என்கின்ற செய்திகளை அவர் வெளியே சொன்ன பொழுதுதான் நாடாளுமன்றத்தில் இவ்வளவு நடக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பின. அதுபோல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேச வேண்டுமென்றால் அவர்கள் கெஞ்சி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது என்பதையும் வைத்தியருடைய பதிவு நமக்கு எடுத்து வைத்தது. இப்படி தொடர்ச்சியாக தான் சார்ந்த களங்களில் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த அல்லது மக்களுக்கு எதிரான விடயங்களை வெளியே கொண்டு வந்து அது மக்கள் மன்றத்தில் வைப்பதற்கு வைத்தியர் மிக தீவிரமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பது மக்கள் மனதிலே பதிய தொடங்கியது. இந்த சூழலில் வைத்தியர் தினமும் தான் சார்ந்து ஏதாவது ஒரு விடயத்தை காணொலியாக பதிவு செய்வது அவருடைய வாடிக்கை. அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த காணொலியில் பல விடயங்கள் பேசுபடு பொருளாகவே மாறிவிடுகின்றது. அதன் அடிப்படையில் தான் இன்று ஒரு காணொலியை அவர் வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் தான் நாம் குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. அந்த மருத்துவ அரசு சார்ந்த மருத்துவர், அரசு அரசு மருத்துவமனையில் வேலை செய்கின்ற ஒரு மருத்துவர் அங்கு வந்திருக்கக்கூடிய நோயாளியை தன்னுடைய தனி அறைக்கு அழைத்து அங்கு அவர் சிகிச்சை கொடுக்கக்கூடிய களத்தை எடுக்கிறார். ஒருவேளை மருத்துவரால் அரசு மருத்துவமனைக்கு வர முடியவில்லை, எனவே ஒரு அவசரம் கருதி தன்னுடைய அறையில் அழைத்து அவர் சிகிச்சை கொடுக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோமேயானால் அதற்கு அவர் பணம் பெறக்கூடிய ஒரு காட்சி அங்கு தென்படுகிறது. அதுபோல அவர் அந்த வைத்திருக்கக்கூடிய கட்டமைப்பு, அங்கு அவர் அதாவது அந்த சிகிச்சை அளிப்பதற்காக அவர் வைத்திருக்கக்கூடிய கட்டமைப்பு ஏறக்குறைய அந்த இடத்தில் பல நாள்கள் இதுபோன்ற சிகிச்சைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை பறைசாற்றுவதாக இருக்கிறது என்பது மறுக்க முடியாது. எனவே வைத்தியர் அரசு பணத்தையும் தன்னுடைய ஊதியமாக பெற்றுக்கொண்டு தான் சார்ந்து தனக்கு பணங்கள் வேறொரு கோணத்தில் கிடைப்பதற்கான களத்தையும் எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார் என்கின்ற விடயத்தை தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இந்த காணொலியை எடுத்தவர் அந்த வைத்தியரோடு பேசிய பொழுது, அதாவது அந்த அரசு வைத்தியரோடு பேசிய பொழுது அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த கருத்து மோதல்கள் என்பதை விட வார்த்தை மோதல்கள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதிலே எவ்வளவு இகழ்வாக அவர் அந்த வார்த்தைகளை அவர் உபயோகித்தார் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகளும் அங்கு பார்க்க முடிகின்றது. இதுவரை வைத்தியர் ஆதாரங்களோடு பல விடயங்களை பேசுகிறார் என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியிலே இருந்தது. இப்பொழுது ஆதாரங்களை அவர் வெளிப்படையாக காட்டத் தொடங்கி அதன் அடிப்படையில் பேச ஆரம்பித்திருக்கிறார் என்கின்ற விடயம் வைத்தியர் அர்ஜுனா மீது மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்று வைத்தியர் அர்ஜுனா வெளியிட்ட காணொலியில் ஒரு மருத்துவமனையில் நடந்த அவலத்தை மையப்படுத்தி அவர் கருத்துக்களை பதிவிடுகிறார் பதிவிட்டிருக்கிறார். நாளை அவர் வெளியிடக்கூடிய காணொலியில் யாரை மையப்படுத்திய கருத்துக்களை வெளியிட இருக்கிறாரோ என்கின்ற பீதி இப்பொழுது பலர் மத்தியில் எழும்பத் தொடங்கிவிட்டது. மக்களை பொறுத்த மட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு வாழ்த்துகளும் ஆதரவுகளையும் கொடுக்க தொடங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. நன்றியுடன் என்பார்.